அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ரம்லானுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் நல்லருள் புரிவானாக. இந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது சொல்கின்றான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீல் குர்ஆன், இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது என்று சொல்லிவிட்டு அதற்குரிய விளக்கத்தை அல்லாஹ்வே சொல்லி காண்பிக்கின்றான். இந்த குர்ஆன் ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர்வழி காட்டியாக இருக்கின்றது. அந்த நேர்வழி பையினா, தெளிவுபடுத்தி காண்பிக்கக்கூடியதா இருக்கின்றது என்று சொல்லி காண்பிக்கின்றான். மட்டுமல்ல, அந்த தெளிவு ஒல் ஃபுர்கான், பிரித்து பிரித்து அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து பிரித்து காண்பிக்கக்கூடியதா இருக்கின்றது என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றான். இந்த குர்ஆன் இருக்கின்றதே யஹதி லில்லதி அக்வம், நேரான வழியை இந்த மக்களுக்கு காண்பிக்கக்கூடியதா இருக்கின்றது என்று அல்லாஹ் இன்னும் பல இடங்கள்ல சொல்லி காண்பிக்கின்றான். ஆகவே இது இறை வேதம், அல்லாஹ் கொடுத்த மக்களுக்கு நேர்வழி காட்டியது. தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ, இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இந்த வேதத்துல உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் என்று சொன்னால், குல், நபியை நீங்க சொல்லுங்க, இனிஜ்தமஅத்துல் இன்ஸ் வல் ஜின் அலா யஅத் பிமிஸ்லி ஹாதல் குர்ஆன் லா யஅதூன பிமிஸ்லிஹி வலவ் கான பஅதுஹும் லிபஅதின் ஸஹீரா. ஓ மனித ஜின் வர்க்கமே, இதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க இது போல ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க. ஜின்களும் மனிதர்கள் எல்லாம் ஒண்ணு சேருங்க, வெளிப்படையாக நீங்க எல்லோருமே அழைத்து கொண்டு ஒன்று சேர்த்து எல்லோரும் முயன்று இது போல ஒரு குர்ஆனை கொண்டு வாருங்க. உங்களால் கொண்டு வரவே முடியாதுப்பா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். சொல்லிவிட்டு ரப்புல் ஆலமீன் இன்னும் சொல்றான், அம் யகூலு நஃப்தரா, இந்த குர்ஆன் இட்டு கட்டப்பட்டது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டால் நீங்க ஃபஅத்து பி அஷ்ரி சூரா, பத்து சூரா கொண்டு வா, ஒரு முழு குர்ஆன் தேவையில்லை, ஒரு பத்து சூரா கொண்டு வா பார்க்கலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். இதுவும் உங்களால முடியல அப்படின்னு சொன்னா ஃபல்யஅத்து பி சூரா, ஒரே ஒரு அத்தியாயத்தை கொண்டு வா பார்க்கலாம் என்றும் அல்லாஹ் சவால் விடுகின்றான். சரி, குர்ஆன் அல்லது ஒரு பத்து சூரா அல்லது ஒரு சூரா அதுவும் உன்னால முடியலன்னு சொன்னா ஃபல்யஅத்து பில் ஹதீஸ், ஒரே ஒரு வசனத்தை கொண்டு வா பார்க்கலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சவால் விடுகின்றான். ஆகவே மனிதர்களால் இது சாத்தியமற்றது, உங்களால் இது சாத்தியமற்றது என்ற உணர்வு உங்களுக்கு வரும். இது இறைவனுடைய வேதம், இது போன்ற ஒரு வேதத்தை நம்மால கொண்டு வர முடியாது, இது சாத்தியமற்றது என்ற ஒரு உணர்வு உங்களுக்கு வந்த பிறகு கூட வீம்புக்காக இது இட்டுக்கட்டப்பட்டதா என்று விதண்டாவாதம் சொல்வீர்கள் என்று சொன்னால், ஃபத்தகுன் நார் அல்லதி வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா, நரக நெருப்பிலிருந்து நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள். அந்த நரக நெருப்பினுடைய எரி பொருட்கள், எரி கட்டைகள் என்ன தெரியுமா? வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா, மனிதர்களும் கற்களும் தான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றார். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த குர்ஆன்ல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலும் சொல்கின்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ரா வ இன்னா லஹு லஹாஃபிதுன். இந்த குர்ஆனை நாம் இறக்கணும், இந்த குர்ஆனை நாமே பாதுகாத்து கொடுப்போம் என்று சொல்லி காண்பிக்கின்றான். இந்த குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு ரப்புல் ஆலமீன் அவனே ஏற்றுக்கொண்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கின உடனே நாம எங்க மறந்துடுவோமோ என்று பயந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி திருப்பி ஓதுவாங்க. நம்ம ஒரு வசனத்தை ஓதுறதுக்கு மனப்பாடம் பண்றதுக்கு திருப்பி திருப்பி ஓதுவோமா இல்லையா? அது போல ஓதுவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹி மறுபடியும் இறக்குறான். லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி, நபியே நீங்கள் அவசரப்பட்டு திருப்பி திருப்பி ஓத வேண்டிய அவசியம் இல்லை. இன்ன அலைனா ஜமஅஹு குர்ஆனா, இந்த குர்ஆனை நாம் ஒன்று சேர்த்து கொடுப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். ஆக இந்த குர்ஆனை ஒன்று சேர்த்து கொடுப்பது நம் மீதே கடமை என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அது மட்டுமல்ல, இன்னும் தெளிவா சொல்றான், வ இன்ன அலைனா பயானா, இந்த குர்ஆனுடைய இந்த செய்தியை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பது நம் மீது கடமை என்று சொல்லி காண்பிக்கிறான். இன்ன அலைனா பயானா என்ன? எல்லாருக்கும் பயான் சொல்வது. இப்ப அல்லாஹ்வை என்ன செய்யறான்னு சொன்னா எல்லாருக்கும் தெளிவுபடுத்துவது நம்மீதே கடமை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஆகவேதான் ரப்புல் ஆலமீன் சொல்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ரா வ இன்னா லஹு லஹாஃபிதுன். இந்த குர்ஆனை நாம் இறக்கணும், இந்த குர்ஆனை நாமே பாதுகாத்து கியாமத் நாள் வரை உங்களுக்கு கொடுப்போம் என்று சொல்லி காண்பிக்கிறான். ஆகவே தாலிகல் கிதாபுல் லா ரைப ஃபீ, இந்த வேதத்துல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆகவே ஹுதல்லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு இது நேர் வழி காட்டியா இருக்கின்றது. வகுல் ஜால் ஹக் வஸஹக்கல் பாத்தில், சத்தியம் வந்தது அசத்தியம் அழிந்தது என்று சொல்லி காண்பிக்கின்றான். குர்ஆன் இறங்கின உடனே மக்களுக்கு எப்படி நேர் வழி காட்டுது பாருங்க. அவர்களை எல்லாரும் ஒழுக்கு சீலரா மாற்றியது. குந்தும் அலா ஷஃபா உஃப்ரத் மினன் நார், நரகத்தினுடைய விளிம்பில் இருந்தார்கள். ஃபல்லஃப பைன குலுபிஹிம், அவர்களை ஒன்றிணைத்தது இந்த குர்ஆன். அவர்களை அன்புள்ளவர்களாக மாக்கியது ஆக்கியது இந்த குர்ஆன். இந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்டால் அவர்கள் தேம்பி தேம்பி அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். நஜாஷி மன்னரிடம் முஸ்லிம்களுக்கு எதிராக முறையிட்ட போது அந்த நஜாஷி மன்னர் குர மரியமை பற்றியும் ஈசாவை பற்றியும் என்ன சொல்கின்றீர்கள் சொல்லுங்கள் என்று முஸ்லிம்களை பார்த்து மிரட்டலாக கேட்ட உடனே ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன் வசனத்தை ஓதுகின்றார். மரியம் என்ற அந்த அத்தியாயத்தை ஓதுகின்றார்கள்.
ஓதுன உடனே அந்த மன்னர் தேம்பி தேம்பி அழுகின்றார். அங்குள்ள குருக்கள் தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல அதே தான் சொல்லி காண்பிக்கின்றான். வைதா சமிஉ மா உன்சில இலா ரசூல், அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேதத்தை அவர்கள் செவியேற்றால், இந்த குர்ஆனை அவர்கள் கேட்டால், தரா ஐனம் தஃபிதும் நதமா, அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஜார ஜாரையா வடியும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அந்த மக்கள் இதை கேட்டு அழுதுவிட்டு சொல்வார்களாம், ரப்பனா ஆமன்னா ஃபக்துபனா மஅ ஷாஹிதீன், அல்லாஹ்வே இதோ இதை நாங்கள் விசுவாசம் கொண்டோம், எங்களையும் சாட்சியாளர்கள் ஒருவராக ஆக்குவாக என்று அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ கேட்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஆக இந்த உலகத்துல மக்களை ஒழுங்குபடுத்தியது, நெறிப்படுத்தியது, மக்களுக்கு இறைவன் என்றால் யார் என்று தெளிவுபடுத்தியது, மக்களை ஒழுக்க சீலர்களாக மாற்றியது, மனிதன் மனிதனாக என வாழ்வதற்கு அனைத்து மக்களுக்கும் நற்போதனைகளை போதித்தது இந்த குர்ஆன். அறிவியலா இருக்கட்டும், பூவியலா இருக்கட்டும், வானவியலா இருக்கட்டும், குடும்பியலா இருக்கட்டும், ஏன் வரல கற்கால மனிதர்களை பற்றி கூட இந்த குர்ஆன் உங்களுக்கு சொல்லி காண்பிக்கின்றது. ஆக அனைத்து தரப்பு மக்களுக்கும் இது நேர்வழி காட்டக்கூடியதாக, உண்மையான இறைவனை நீங்க வணங்கி வழிபடக்கூடிய ஒரு நெறி, தெளிவான செய்தி இந்த குர்ஆன்ல உங்களுக்கு இருக்கின்றது. ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த குர்ஆன் எப்படியெல்லாம் அல்லாஹ் பாதுகாத்து கியாமத்து நாள் வரை நமக்கு தருவான் என்பதற்கு ஒரு உதாரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜின் என்ற ஒரு இனம், நம்முடைய கண்ணுக்கு அப்பாற்பட்ட ஒரு இனம், மனிதனுக்கு முன்னால் படைக்கப்பட்ட ஒரு இனம். இவர்களுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது என்னன்னா எங்க வேணாலும் போகலாம், அது எங்க வேணாலும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னா வானத்தினுடைய எல்லை வரையிலும் போகலாம். அந்த வானத்துக்கு அப்பால் என்ன செய்திகள் இருக்கோ அதை கேட்க, ஒட்டு கேட்கக்கூடிய ஒரு திறமை அந்த ஜின்களுக்கு உண்டு. அந்த ஜின்கள் சொல்லுது, இன்னா சமீனா குர்ஆன அஜபா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல குர்ஆன் நின்னு ஓதி தொழுதுட்டு இருக்காங்க. இதை ஜின்களுடைய கூட்டம் அந்த பக்கமா வருது, அன்சித்து சைலண்டா இருங்க, ஏதோ ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி கேட்கிற மாதிரி தெரிகின்றது என்று அந்த செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு குர்ஆன் ஓதுறாங்க, சத்தமா ஓதிட்டு இருக்காங்க. அமைதியா அந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்குது. கேட்டுட்டு தன்னுடைய சமுதாயத்திடம் போய் சொல்லுது, இன்னா சமிஅனா குர்ஆன அஜபா, ஆச்சரியமான குர்ஆனை நாங்கள் கேட்டோம், யஹதி இலா ருஷ்த், அது எங்களுக்கு நேரான வழியை காண்பிக்கின்றது என்று அந்த ஜின்கள் சொல்கின்றது. சொல்லிட்டு என்ன ஒரு செய்தி, எழுபத்தி இரண்டாவது அத்தியாயத்தை நீங்க அப்படியே தெளிவா படிச்சு பாருங்க. அதுலயும் அதனுடைய விளக்கத்தை அல்லாஹ் நிறைய சொல்லி காண்பிக்கின்றான். அந்த ஜின்கள் சொல்லுது, நாங்க இதுக்கு முன்னால வானத்துக்கு மேல போவோம், வானத்துக்கு மேல போவோம். இன்னா குன்னா நக்உது மின்ஹா மகாஇத லிஸ்ஸம்அ, நாங்க அங்க ஒட்டு கேட்பதற்கான இடங்கள் எங்களுக்கு அங்க உண்டு. ஆனா இந்த குர்ஆன் இறங்கின பிறகு ஃபமை இஸ்தமில் ஆன், கேட்பதற்காக யாராச்சும் போவான் அப்படின்னு சொன்னா எஜிதுலஹு ஷஹாபர் ரஷ்தா, அவனை விரட்டி அடிப்பதற்கு தீபந்தங்களை காத்து கொண்டிருக்கின்றது என்று அந்த ஜின்கள் சொல்லி காண்பிக்கின்றது. ஆகவே இந்த குர்ஆன் இறங்கிய பிறகு சின்ன அற்பமான செய்திகள் கூட வானத்திலிருந்து இங்க வரக்கூடாது, அது குர்ஆனாக தான் இருக்க வேண்டும், குர்ஆன் மட்டுமே இருக்க வேண்டும் என்ற அந்த செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தெளிவுபடுத்தி காண்பிக்கின்றான். ஆகவேதான் இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ரா வ இன்னா லஹு லஹாஃபிஸூன், இந்த குர்ஆனை நாம் இறக்கணும், இதை பாதுகாத்து கொடுப்போம் என்று சொல்லி காண்பிக்கின்றான். உன்னதமிக்க குர்ஆன் இந்த ரம்லானுடைய மாதத்தில் இறங்கியது. இதை யார் ஓதுகின்றார்களோ, இதை யார் படிக்கின்றார்களோ, இதை யார் நின்று தொழுகின்றார்களோ, இது கியாமத்து நாள் நமக்காக நிழல் தரக்கூடியதா இருக்கின்றது, நமக்காக சிபாரிசு செய்யக்கூடியதா இருக்கின்றது, நம்மை சொர்க்கத்தினுடைய சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லக்கூடியதா இருக்கின்றது, ஏன் நம்முடைய தரஜாக்கள் அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடியதாக இந்த குர்ஆன் இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். நீங்கள் குர்ஆன் படிப்பீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் நேரடியாக உரையாடக்கூடியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஏன்னு சொன்னா, குல் நபியை நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் அஹத் லம் யலித் வலம் யூலத், குர்ஆன் குல் அல்லாஹ் அஹத் அல்லாஹ் ஸமத் லம் யலித் வலம் யூலத், இப்படி நம்ம ஓதுறோம் சொன்னா அல்லாஹ் சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே ஓதுறாங்க. இப்ப யாரு சொன்னது அப்படியே சொல்றாங்க? ஒரு குழந்தை தன் தாய் சொன்னது அப்படியே சொல்லுமே இல்லையா? அப்படி அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ் சொன்னதை அப்படியே ஓதுறாங்க. அப்ப யார்கிட்ட பேசுறாங்க? அல்லாஹ் அல்லாஹ்விடம் பேசினார்கள். நாம் அதே குர்ஆனை நாம் இப்ப ஓதுவோம் சொன்னா அல்லாஹ்விடம் உரையாடுகின்றோம். ஆகவே அந்த உரையாடலை அதிகப்படுத்துவோமாக, அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக. வாஹ்ரு தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.